தமிழகம் முழுவதும் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்க தமிழக அரசு உடனே சிறப்பு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் புலிகள் சரணாலய பகுதியில் உள்ள மல்லியம்மன் துர்க்கம் பழங்குடி கிராம மக்கள் மின் இணைப்பு இல்லாததால் அரை நூற்றாண்டாக இருளில் வாழும் சூழல் தொடர்கிறது. இந்த கிராமத்திற்கு வாகனங்கள் செல்ல முறையான சாலை வசதி இல்லை. கடம்பூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த கிராமத்திற்கு மிகவும் கரடுமுரடான பாதையில் செங்குத்தான சரிவுகளை கடந்து இரண்டு மணி நேரம் பயணம் செய்ய வேண்டும். இதற்கென இயக்கப்படும் சுமை வாகனத்திற்கு கட்டணம் அதிகம். இருபது முதல் முப்பது பேர் வரை சேர்ந்து வாரத்தில் ஒரு நாள் கடம்பூர் வந்து செல்ல மூன்றாயிரம் ரூபாய் வரை கொடுக்க வேண்டியுள்ளது. அவசர தேவைகளுக்கு சிலர் இருசக்கர வாகனத்தை பயன்படுத்துகின்றனர். ஆனால் சரிவான பாதையில் இருசக்கர வாகனத்தில் சாகச பயணம் மேற்கொள்வது சாத்தியமில்லாத ஒன்றாக உள்ளது. மல்லியம்மன் துர்க்கம் கிராமத்தில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு நூற்று ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்று ஐம்பது பேர் குடியிருந்தனர். போக்குவரத்து வசதி, மின்சாரம், கல்வி, வேலைவாய்ப்பு உள்ளிட்ட காரணங்களால் பலரும் இடம்பெயர்ந்த நிலையில் தற்போது எண்பது குடும்பத்தினர் மட்டும் குடியிருந்து வருகின்றனர். கோவில் திருவிழா உள்ளிட்ட பண்டிகை காலங்களில் மட்டுமே இடம்பெயர்ந்த மக்கள் தங்கள் சொந்த கிராமத்திற்கு வந்து செல்கின்றனர். சுதந்திரத்திற்கு முன்பு இருந்தே மின் இணைப்பு இல்லாமல் இருந்த இந்த கிராமத்திற்கு கடம்பூரில் இருந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மரக்கம்பங்கள் அமைக்கப்பட்டு வீடுகளுக்கு மின் இணைப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஏற்பட்ட காட்டுத்தீயில் மின்கம்பங்கள் எரிந்து போயின. அதன் பிறகு இங்கு மின் இணைப்பு வழங்கப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தி எதிர்ப்பு என்று தமிழகத்தில் போராட்டம் உருவாகி வடமாநில தொழிலாளர்கள் சொந்த ஊர்களுக்கு செல்லும் சூழல் ஏற்பட்டால் தமிழகத்தின் பொருளாதாரம் பாதிக்கும் என்று தொழில் முனைவோர் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. ரயில் நிலைய கூட்ட நெரிசலை கட்டுப்படுத்த கன்ஃபார்ம் டிக்கெட் பயணிகளுக்கு மட்டுமே நடைமேடையில் அனுமதி அளிக்கும் வகையில் ரயில்வே நிர்வாகம் முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளது. இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. வருவாய் வரக்கூடிய கோவில்களுக்கு இந்த ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. கிராம நத்தம் நில ஆவணங்களை ஆன்லைன் முறைக்கு மாற்றும் போது குழப்பங்களை தவிர்க்க தேவையான இடங்களில் புதிய சர்வே எண் ஒதுக்க வருவாய்த்துறை உத்தரவிட்டுள்ளது.
வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ள நிலையில் கூக்கி சமூகத்தினர் நடத்தும் போராட்டங்களால் பதற்றம் நீடிக்கிறது. கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. மணிப்பூரில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் கூக்கி மற்றும் மெய்ட்டி சமூகத்தினரிடையே மோதல் வெடித்தது. இதில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரை வென்ற இந்திய அணிக்கு தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவின் வாழ்த்துச் செய்தியில், சாம்பியன்ஸ் டிராபி வென்ற இந்திய அணிக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கோப்பையை மூன்று முறை வென்ற ஒரே அணி என்ற பெருமை இந்தியாவிற்கு கிடைத்துள்ளது. இந்த வரலாற்றை படைத்ததற்காக வீரர்கள், நிர்வாகம் மற்றும் பயிற்சியாளர்களுக்கு மிக உயரிய பாராட்டுக்களை பெற தகுதி பெற்றவர்கள். இந்திய கிரிக்கெட்டிற்கு சிறந்த எதிர்காலம் கிடைக்க வாழ்த்துக்கள் என்று கூறியுள்ளார். பிரதமர் மோடியின் வாழ்த்துச் செய்தியில், ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை இந்தியாவுக்கு கொண்டு வந்த நமது கிரிக்கெட் அணியை நினைத்து பெருமைப்படுகிறேன். இந்த இந்த தொடர் முழுவதும் வீரர்கள் சிறப்பாக விளையாடினர். இந்திய அணிக்கு எனது வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். ராஜஸ்தானின் பன்ஸ்வாரா மாவட்டத்தில் உள்ள பழங்குடியின கிராமத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவ குடும்பங்கள் மீண்டும் ஹிந்து மதத்திற்கு திரும்பியதால் அங்குள்ள தேவாலயத்தில் ஹிந்து கடவுளின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கோவிலாக மாற்றப்பட்டது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் அண்மையில் நிறைவுற்ற மகா கும்பமேளாவில் கங்கை, யமுனை நதிகளின் நீர் குளிப்பதற்கு பாதுகாப்பானதாகவே இருந்தது என்று தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் சமர்ப்பித்த புதிய அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தெலுங்கானா சட்ட மேலவை தேர்தலில் வேட்பாளராக விஜயசாந்தி உட்பட மூன்று பேரை அறிவித்துள்ளது காங்கிரஸ் கட்சி. பாஜகவில் இருந்து அண்மையில் விலகி காங்கிரஸில் இணைந்த நடிகை விஜயசாந்திக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநிலம் சித்ரதுர்காவில் நின்று கொண்டிருந்த லாரியின் பின்புறம் கார் மோதியதில் பெங்களூருவைச் சேர்ந்த ஐந்து பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மகாராஷ்டிர மாநிலம் தெற்கு மும்பையில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டடத்தில் உள்ள தண்ணீர் தொட்டியை சுத்தம் செய்த ஐந்து தொழிலாளர்கள் மூச்சு திணறி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் அமைந்துள்ள ஆப்கானிஸ்தான் முகாமில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் சிக்கி ஆறு பேர் உயிரிழந்துள்ளனர், நான்கு பேர் காயமடைந்துள்ளனர். இந்திய பெருங்கடலில் இம்மாத இறுதியில் ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் கடற்படையினர் இணைந்து கூட்டாக பயிற்சியில் ஈடுபட திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை பகுதியில் ஆயுதம் ஏந்தி உலா வந்த அடையாளம் தெரியாத நபர் ஒருவரை அமெரிக்க ரகசிய பாதுகாப்பு பணியாளர் துப்பாக்கியால் சுட்டுள்ளார். பயங்கரவாத தாக்குதல் இருப்பதால் பாகிஸ்தானுக்கு செல்ல வேண்டாம் என்று அமெரிக்கர்களுக்கு அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு பயணம் செய்வதை மக்கள் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று அரசு கோரிக்கை விடுத்துள்ளது.